வாழ்க வாழ்க சூப்பர் ஸ்டார். கத்துனா வாழ்க வாழ்க சூப்பர் ஸ்டார். எங்கள் இதய தெய்வமே சூப்பர் ஸ்டார். வாழ்க வாழ்க சூப்பர் ஸ்டார். எங்கள் இமயமே சூப்பர் ஸ்டார்.
Super star.
அற்புதமே அதிசயமே சூப்பர் ஸ்டார்.
Super star.
ஆலமரமே அதிசயமே சூப்பர் ஸ்டார். ஆற்றலே Super star.
Super star.
எங்களின் அமுதே அழகே சூப்பர் ஸ்டார். எங்களின் அறிவே சூப்பர் ஸ்டார்.
கடவுளே கடவுளே ரஜினியே ரஜினியே ரஜினியே. சென்னை நெல்லை நேற்று இன்று என்றும் தலைவா.
தலைவர் பர்த்டே மாரி உலகத்தில் ஒரே சூப்பர் ஸ்டார்னா தலைவர் மட்டும் தான். இங்கே மட்டும் இல்லை, தமிழ்நாடு மட்டும் இல்லை, all over India, all over world. ஜப்பானில் மட்டும் 40 பேர் இருக்காங்க ப்ரோ தலைவருக்காக. தலைவருக்காக இன்னொன்று ஆட்டோக்கார ஆட்டோக்கார இந்த பாட்டு இன்னும் ஃபேமஸ். ஆட்டோவில் இல்லை, அருணாச்சலம் பாட்டுக்காக தான் என்றைக்குமே தளபதி படம் நட்புக்கான படம், நட்புக்கான ஒரே ஆள் அன்றே உன் சொன்ன தளபதி தான். என்றைக்குமே சொல்கிறேன், நாங்கள் கழுகு கூட்டம், காக்கா கூட்டம் மாரி ஓடி ஒளிகிற கூட்டம் இல்லை, கழுகு கூட்டம். அப்போலேருந்து இப்போ வரையும் ஒரே கூட்டம், கழுகு கூட்டம். மேலே போயிட்டே தான் இருப்போம், உயர்ந்துக்கிட்டே இருப்போம். எங்களை தொட நினச்சா என்றைக்குமே முடியாது, எங்களுக்கு அழிவே கிடையாது. இன்றைக்குமே பாக்ஸ் ஆஃபீஸ் ஹிட்டு நாங்கள் தான். புஷ்பா 2லாம் சும்மா சதற விட்டுருவோம். இந்த தலைவரோட தளபதி 2 தான் என்றைக்குமே. என்றைக்குமே ரஜினி தான், ஜெயிலர் தான். கூலிக்காக வெயிட்டிங் ப்ரோ, மரண வெயிட்டிங். லோகேஷ் கனகராஜோட அடுத்த டேரக்ஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஹாப்பி பர்த்டே தலைவா.
இந்த சூப்பர் ஸ்டார் பட்டத்துக்கு நிறைய பேர் ஏங்கிட்டு இருக்காங்க, நிறைய பேர் எடுக்க பாக்குறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ப்ரோ, நீங்கள் தெலுங்கு போனீங்கன்னா மகேஷ் பாபு சூப்பர் ஸ்டார்னு சொல்லுவீங்க. அதே தெலுங்கு பீப்புள்கிட்ட போயிட்டு சூப்பர் ஸ்டார்னு யாருன்னு கேட்டால் யார் சொல்லுவாங்க? முதல்ல நாம வந்து ரஜினி தான். சூப்பர் ஸ்டார்ன்ற பட்டம் யாருக்குமே கிடையாது. இது உருவாகுனது, தானாக வந்தது. ஒன்ஸ் வந்து நம்ம உடம்புல வந்துருச்சுன்னா அது வெளில விட்டு எங்கேயுமே போகாது. இந்த பட்டம் ஒருத்தருக்கு மட்டும் தான் உருத்தான் இருக்கும். அது தலைவருக்கு மட்டும் தான், ரஜினிக்கு மட்டும்தான். ரஜினியை விட்டு அதுக்கு ஆப்டான ஆள் யாருமே கிடையாது. என்றுமே தலைவர் தான், என்றும் ஒரே ஸ்டார், அது நிரந்தர ஸ்டார், சூப்பர் ஸ்டார். ஒரு சூரியன், ஒரு சந்திரன், ஒரு இந்திரன். அதே மாதிரி ஒரே தலைவர், ஒரே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் மட்டும்தான்.
இத்தனை வருஷமா இண்டஸ்ட்ரியில யாராலையும் அசைக்க முடியாத ஒரு சிங்கமா இருக்காரு. அது எப்படின்னு?
இத்தனை வருஷம் இல்லை ப்ரோ, இன்னும் 20 வருஷம் போனாலும் 20 படம், வருஷத்துக்கு ஒரு படம் வராது. நாங்கள் இதே மாதிரி வைப்பில் செலிப்ரேட் பண்ணிட்டு தான் இருப்போம். ஒரு கண்டக்டராக இருந்து ஒரு உழைச்சி சொந்த உழைப்பில் வந்தவர், 10th fail ஆனவர், அவருக்கான இதில் இவ்வளோ உழைப்பில் இருக்கானா தன்னோட சொந்த உழைப்பு மட்டும்தான். அவரை அசைச்சிக்க யாராலுமே முடியாது, அடிக்கவும் முடியாது. அழிக்க நினச்சிங்கன்னா அழிவு உங்களுக்கு தான், அவருக்கு கிடையாது. நீ குழியை பறித்து வச்சா அவன் மலையில் ஏறி நிற்பான். அனிருத் தலைவர் ஃபேன் பாய் வச்ச மூமெண்ட்டு தான் என்றைக்குமே தலைவர் தலைவர் தான் ப்ரோ.
தலைவர் நமக்கு வந்து தலைவர் பர்த்டே தான் தீபாவளி, தலைவர் பர்த்டே தான் நமக்கு தீபாவளி, பொங்கல், எல்லா ஃபெஸ்டிவலும் நமக்கு வந்து தலைவர் பிறந்த நாள் தான். தலைவர் பிறந்த நாள் ஸ்பெஷலாக வந்து இப்போது தளபதி படத்தோட ரீ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நான் சின்ன வயசில் ப்ரிவியூ தேட்டரில் இந்த படத்தை பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து ஃப்ரெஷ்ஷாக பெரிய ஸ்க்ரீனில் இப்போ தான் அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு பார்க்குறேன். ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்குது. நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்னாலே தலைவர் வந்து சில குணங்களுக்கெல்லாம் வந்து எப்போவுமே ஒரு தலைவர் தான். ஃப்ரெண்ட்ஷிப்னா தலைவர் படம்.
ஒரு ஏழை பணக்காரனா வளர்றானா அதுக்கெல்லாம் தலைவர் படம். அந்த மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு எக்ஸாம்பிள் படம். அந்த மாதிரி இந்த ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு வந்து தளபதி தான் வந்து ஒரு அல்டிமேட்டான ஒரு படம். ஸோ அந்த படத்தை இப்போ பார்க்கறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கேன்.
74th birthday ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது. அண்ட் அவரை பெரிய ஸ்க்ரீனில் பார்த்துட்டு கொண்டாடிக்கிட்டே ஹாப்பி பர்த்டே தலைவான்னு சொல்லணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது.
தளபதி படம் மறுபடியும் பிக் ஸ்க்ரீன்ல பார்க்க போறோம். அந்த வைப் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். இப்போ நான் அதான் சொன்னேன், ஒரு திருப்பதி பெருமாளை வந்துட்டு ஃபோட்டோவில் பார்க்குறோம், நேரில் போய் திருப்பதியில் பார்க்குறோன்னு ஒரு மாட்டு இருக்குல்ல, அந்த மாதிரி தலைவரை வந்து நம்ம என்னதான் தளபதி படத்தை ஓடிடியில் பார்த்தாலும் நேரில் திருப்பதிக்கே போய் பார்க்குற மாதிரி இன்னைக்கு தேட்டருக்கு வந்து பார்க்குறோம். எவ்வளோ மழை இடி எப்படி எது வந்தாலும் தலைவரே சொன்ன மாதிரி சாதனையை தாண்டினாதான், சாரி சோதனையை தாண்டினாதான் சாதனை அப்படிங்கிற மாதிரி ஒரு மேட்டர் தான் எல்லாத்தையும் தாண்டி வந்திருக்கோம். So excited. இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம சூர்யாவோட என்ட்ரி இருக்கும். அதுக்கு கூஸ் பம்ப்ஸான ஒரு என்ட்ரிக்காக நாங்கள் எல்லாரும் வெயிட்டிங். ஸோ ஃபைனலாக ஹாப்பி பர்த்டே தலைவா.
இத்தனை வருஷம் ஆனாலும் யாராலும் அசைக்க முடியாத ஒரு சிங்கமா இருக்காரு இண்டஸ்ட்ரியில.
இத்தனை அதான் 50 வருஷம் 50 வருஷம் ஆயிடுச்சுன்னு இல்லை, 50 1000 வருஷம் ஆனாலும் அவர் தான் 1 and 1. அதனால அதில் அடிச்சுக்க எதுவுமே இல்லை. நிறைய பேர் இப்போ தலைவர்னு கட்சிகளுக்கெல்லாம் தலைவராக நிறைய பேர் வரலாம், ஆனால் வந்து நிரந்தர தலைவர்னா ஒரே ஒரு ஆள் தான்.
தலைவர் பர்த்டே ஒவ்வொரு வருஷமும் நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோங்க. ஒருவேளை தேட்டர் ரிலீஸ் இல்லைன்னா வீட்டில் கொண்டாடுவோம், குரூப்பாக சேர்ந்து கொண்டாடுவோம். போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பாபா கொண்டாடினோம், இந்த வருஷம் தளபதி கொண்டாடுறோம். இப்போ தளபதியோட ஆரம்பிச்சிருக்கோம். நாளைக்கு என்னெல்லாம் படம் நாங்கள் பார்க்க போகிறோங்கிறது எங்களுக்கே தெரியாது.
இத்தனை வருஷமா இண்டஸ்ட்ரியில அசைக்க முடியாத ஒரு சிங்கமா நிக்கிறாரு. அது எப்படி பாக்குறீங்க?
அவரோட கரிஷ்மா, அவரோட ஆரா தாங்க இது. நிறைய பேர் செலிபிரிட்டிஸும் சொல்லியிருக்காங்க, அவர் அப்படி ஒரு பார்வை பார்த்தாலே போதும், அதில் ஒரு ஆரா இருக்குது, ஒரு பாசிட்டிவிட்டி டெஃபினட்டாக இருக்குது. எங்களை மாதிரி இப்போ எனக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு படம் தளபதி தான் வந்து தேட்டரில் பார்த்தேன். அப்போ தலைவர் ஃபேனானேன், இப்போ வரைக்கும் இருக்கேன். அந்த படத்தை திரும்பி நான் பார்க்குறது பிக் ஸ்க்ரீனில் அப்படிங்கிறது செம்ம எக்ஸைட்டிங்காக இருக்குது.
அதே வைப்போட இப்ப இருக்கீங்களா? அப்ப பார்த்த அந்த வைப்
டெஃபினட்டாக. அப்போ வந்து ரொம்ப சின்ன வயசு, தெரியாமல் ரஜினி அங்கிள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ தலைவான்ட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
சார் நாங்கள் வருஷா வருஷம் வரோம் சார். தீபாவளி, பொங்கல், கிறிஸ்மஸ் மாதிரி எங்களுக்கு தலைவர் பர்த்டே ஃபஸ்ட் டே ரிலீஸ்ன்றது எங்களுக்கு கொண்டாட்டம் தான்.
இது ஒரு ஃபெஸ்டிவலா கொண்டாடிட்டு இருக்கீங்க தலைவர் பிறந்த நாளையும்.
I think it's a vibe sir. இங்கே வந்தாவே எவ்வளோ பாசிட்டிவ். நம்ம கோயிலுக்கு போனால் தான் பாசிட்டிவிட்டி தேடணும் இல்லை, இந்த கூட்டத்தோட நின்னாவே பாசிட்டிவ் ஆகிடும்.
இந்த தளபதி படம் பார்க்க போறீங்க, எப்படி இருக்காங்க?
எத்தனையோ வருஷம் முன்னாடி பார்த்துட்டோம், இப்போ தலைவருக்காக திருப்பி பார்க்குறோம். வேறு எதுக்காகவும் பார்க்கல, தலைவருக்காக மட்டும்தான் திருப்பி பார்க்க வந்திருக்கோம்.
இத்தனை வருஷம் கழிச்சு இண்டஸ்ட்ரியில இவ்வளோ வருஷமா இருக்காரு, அது எப்படி யாரால முடியுமா?
சார் ஏதோ ஒரு இன்டர்வியூவில் யாரோ சொல்லுவாங்க, 50 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம் மேலே அப்கிரேட் ஆகிட்டே தான் போகுது. அது இன்னும் 75 இருக்கலாம், இல்லை 100 இயர்ஸ் ஆஃப் ரஜினிசமாக கூட மாறலாம். ஆண்டவர் வந்து அவருக்கு ஒரு நல்ல ஆயுளை மட்டும் கொடுக்கணும்னு ஒரு ஃபேனாக வேண்டிக்கிறோம், அவ்வளோதான்.
இப்போ Jailer 2 கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, அந்த அப்டேட் எப்படி பாக்குறீங்க?
சரி, நம்ம போஸ்டரே 4 மணி நேரம் பார்க்குறவங்க சார். அப்டேட்லாம் வந்து நாங்கள் டெய்லி அந்த 1 மில்லியன் வியூவில் அதில் ஒரு மினிமம் 10,000 வியூ எங்கள் வியூவாக தான் இருக்கும்.
யூடியூப்.
இப்ப கூலி படத்தை எப்படி எதிர்பார்க்குறீங்க தலைவரை?
I think தலைவர் வந்து வில்லனாக தான் வருவாருன்னு எனக்கு தோணுது. அந்த லுக்கெல்லாம் பார்த்தா அப்படி தான் தெரியுது. பார்க்கலாம். உங்களை மாதிரி தான் நானும் எக்ஸைட்டடாக இருக்கேன்.
வைப் ரொம்ப நல்லா இருக்கு இங்க. நான் வந்து ஒரு எஸ்டிஆர் ஃபேன் ப்ரோ. ஸோ நான் இங்கே வந்தது வந்து தளபதி மூவி நான் இன்னும் பார்த்தது கிடையாது. ஸோ அதை பார்க்கலாம், அந்த வைப் ஃபீல் பண்ணலாம். ஏன்னா சாங்ஸ் எல்லாமே ஹிட் இல்லையா, சீன்ஸ் எல்லாம் நம்ம சின்ன வயசுல இருந்தப்போ வந்த படம். ஸோ பார்த்தது இல்லை. ஸோ அதை ரீவிசிட் பண்ணலாம்.
எத்தனை வருஷம் கழிச்சு தியேட்டர்ல பார்க்க போறீங்க? அந்த
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருக்கும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சாங்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். அண்ட் ரஜினி சார் லுக்கும் இதில் மாசாக இருக்கும். So I'm waiting for the movie.
இருக்குமா கோல்டன் ஜூப்ளி இயரு. அதனால் எப்போவுமே ரோஹிணியில் வந்து லாஸ்ட் 2-3 இயர்ஸாகவே தலைவர் பர்த்டேக்கு இங்கே ஆஜராகி அப்படியே அட்டண்டன்ஸ் போட்டு கேக் வெட்டி இது பண்ணுறது நமக்கு பழக்கமாயிடுச்சு. இந்த தடவை அதே ப்ராமிஸு. ஸோ தளபதி 2 நல்ல போஸ்டர் தான், நல்ல நீட் போஸ்டர்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது தளபதிக்கு. ஸோ தளபதி 2க்கு let's see, அது ரூமர் வந்து நிஜமாகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. Jailer 2 update, Coolie update எல்லாம் செட் ஆகிட்டு இருக்கு. ஸோ ஃபுல் ஃபேன் மோடில் வைப் இங்கே வந்தோடனே தான் அப்படியே இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ தளபதிக்காக படம் பார்க்க வந்திருக்கோம். தலைவர் செலிப்ரேஷன் மேக்ஸ் மோடு.
இத்தனை வருஷம் கடந்தா சிங்கம் போல இந்த இண்டஸ்ட்ரியில இருக்காரு, எப்படி நான் பாக்குறீங்க?
ஆமாம், அது ரொம்ப அது வேர்ல்டு லெவல்லையே அது வந்து இப்போ it's unique and super thing. அது வந்து ஒரு அதுவும் டாப்லி இந்த ஏஜ் வரைக்கும் 74 இயர்ஸில் ஏஜ் பேரியர் இல்லாமல் அதுவும் நம்பர் 1 மாஸ் மார்க்கெட் வச்சுட்டு இவ்வளோ இது இப்போ கூட 1000 க்ரோஸ் பிஸ்னஸ் பண்ணுறது வந்து it's not at all an easy task. அதனால் தலைவருக்கு மட்டும் தான் முடியும், தானாக சேர்ந்த கூட்டம். அதனால் அதுக்கு டெஃபினட்டாக தலைவர் என்ன இறங்கி அடிப்பாருன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஜெயிலர் 2 கன்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, எப்படி இருக்கும்? ஜெயிலரே அந்த அளவுக்கு இருக்கு.
ஆமாம், நான் ஜெயிலரில் ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு.
ஓகே,
அதனால் ஜெயிலர் 2ல் எப்படி இருக்கு நான் ஒரு மாதிரி அப்படியே கையெல்லாம் நடுக்குது, துடிப்பாக இருக்குது. அது மாதிரி வந்தால் ஒரு நல்ல பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. கூலியில் வந்தாலும் நல்லா தான் இருக்கும். அதனால் பார்க்கலாம் எப்படி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டே தலைவா.
கடவுளே,
அந்த வைப் எப்படி இருக்கு?
வைப் எப்படி இருக்கா பார்த்தல எப்படி இருக்கேன்னு வருவோம், அவ்வளவுதான்.
மஜாவா இருக்கு. மழை பெஞ்சாலும் சரி, புயல் அடிச்சாலும் சரி, வருவோம். பாத்தீங்களா இல்லையா?
ஏய் உர்ரா,
வந்துட்டாரு வந்துட்டாரு.
இத்தனை வருஷம் ஆனாலும் யாராலும் அசைக்க முடியாத சிங்கமா இருக்காரு.
ஆமா, எப்பவுமே தலைவர் தான் பெஸ்ட்டு.
தலைவர் தான் பெஸ்ட்.
நான் விஜய் ரசிகர் தான், ஆனாலும் எனக்கு தலைவர் ரொம்ப பிடிக்கும்.
தலைவர் பர்த்டே ஒரு ஃபெஸ்டிவல் மாதிரி இந்த அளவுக்கு
போன வருஷம் முத்து படத்துக்கு இதே மாதிரி பண்ணோம். இப்போ இந்த வருஷத்துக்கு ஃபியூச்சர்ல இதே மாதிரி தான் பண்ணுவோம்.
கரெக்ட்.
படையப்பா போட்டால் நல்லா இருக்கும்.
செம்மையாக இருக்குது ப்ரோ, வேறு லெவலு. 91ல் இந்த படம் ரிலீஸ் ஆகிருக்கு. அப்போ தான் நம்ம பிறந்திருக்கோம். அப்போ நம்மளால் இந்த படம் பார்க்க முடியல. அந்த படம் ரீ ரிலீஸ் ஆகுது. ஸோ இப்போ வந்து ஃபேன்ஸுங்களோட பார்க்கணுன்னு ரொம்ப ஆர்வம், அதனால் வந்திருக்கேன் ப்ரோ.
இத்தனை வருஷம் கழிச்சும் அசைக்காத சிங்கமா இண்டஸ்ட்ரியில இருக்காரு, எப்படி நான் பாக்குறீங்க?
அது வந்து ஒரு வியப்பாக தான் ப்ரோ. 74 வயசுலேயும் இன்னமும் ஸ்பீடாகவே இருக்காருன்னா வேறு லெவல் ப்ரோ. நம்மளாலாம் இருக்க முடியுமான்னு டவுட்டு தான் ப்ரோ. அவரை தவிர வேறு யாரும் கிடையாது ப்ரோ.
நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும்தான் 3 தலைமுறையான ரசிகர்கள் இருக்காங்க, 5 தலைமுறை எப்படி இருக்கு?
5 தலைமுறை. அதுதான் ப்ரோ சொல்கிறேனே, காந்தம் அவர் பேர்லேயே இருக்குது, ரஜினிகாந்த். அதுதான், வேற ஒன்றும் கிடையாது.
தளபதி படம் ரீரிலீஸ் பண்றாங்க, எப்படி இருக்கு?
புரியல ப்ரோ.
தளபதி படம் ரீ ரிலீஸ் பண்றாங்க, எப்படி அந்த வைப் இருக்கு?
அதுதான் ப்ரோ, ஃபேன்ஸுங்களோட போயிட்டு உள்ளே பார்க்கணுன்ட்டு ஒரு ரொம்ப ஆர்வமாக இருக்குது. அப்போ நம்மளால் பார்க்க முடியல, இப்போ பார்க்கலான்னு வந்திருக்கோம் நம்ம, வேற ஒன்றும் இல்லை.
Jailer 2 கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, அந்த அப்டேட் எப்படி பார்க்குறீங்க?
ஓகே, அதான் நாளைக்கு தலைவர் பர்த்டே அன்னைக்கு கூலி Jailer 2 அப்டேட் விட்றேன்னு சொல்லியிருக்காங்க. நாளைக்கு தான் தெரியும் அது.
தலைவா, இந்த பர்த்டேல எனக்கு 30 வயசு ஆகுது. நான் கடந்த ஒரு 10 வயசுலேருந்து தலைவர் பர்த்டே செலிப்ரேட் பண்ணே இருக்கோம். இங்கே மட்டும் இல்லை, எல்லா தேட்டர்லையும் செலிப்ரேட் பண்ணுறோம். இந்த வாட்டி தளபதி ரிலீஸ் ஆயிருக்கு. வேற லெவலில் ஃபன் பண்ணுறோம், வைப் பண்ணுறோம் உள்ளே போயிட்டு. லவ் you தலைவா, ஹாப்பி பர்த்டே.
ஹாப்பி பர்த்டே தலைவா, நீங்க நல்லா இருக்கணும் 100 வருஷம். எனக்கு ஐப்பனுக்கு அப்புறம் உங்களை தான் ரொம்ப பிடிக்கும்.
ஆஃப்டர் சோ லாங் இயர்ஸ் தேட்டரில் அகெயின் தளபதி பார்க்கறதுல வந்து ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்குது.
தளபதி படம் போய் லைவா போய் பார்க்க போறீங்க, அந்த வைப் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஃபேன்ஸோட
எஸ்பெஷலி அது வந்து சூப்பர் ஸ்டார் அகெயின் ஸ்க்ரீனில் அந்த ஜென்ரேஷன் மூவியை பார்க்கும்போது பயங்கர எக்ஸைட்மெண்ட்டோட வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் to watch.
இத்தனை வருஷமா இண்டஸ்ட்ரியில யாராலையும் அசைக்க முடியாத ஒரு சிங்கமா இருக்காரு.
Yes, hard working and style ரெண்டுமே, அண்ட் அதோட கரிஷ்மேட்டிக் ஹீரோயிசம்.
அது எப்படி சூப்பர் ஸ்டார் இடத்துக்கு வேற யாராச்சும் வர முடியுமா?
அதுக்கு வந்து சான்ஸே இல்லை. ஒரு ரஜினி தான், ஒரு super star, always only one.
Jailer 2 update confirm பண்ணியிருக்காங்க, அந்த அப்டேட் எப்படி பார்க்குறீங்க?
Yeah, waiting for it. Jailer update, Coolie எல்லாத்துக்குமே we are waiting.
கூலியில தலைவரை எப்படி பார்ப்போம், எப்படி இருக்கும்?
யா, கூலி வந்து அந்த சாங்க்கெல்லாம் நான் ஆக்சுவலி ஜும்பா இன்ஸ்ட்ரக்டர், ஸோ அந்த சாங்ஸ்லாம் நாங்கள் பண்ணிட்டும் இருக்கோம். So very much excited.
செம வைப்பு ப்ரோ. அவருடைய ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் ஒரு ஸ்டைல் தான் அவருடைய 50 இயர்ஸ் அவர் கெரியரில் ஒரு டாப் பர்ஃபார்மராக இருக்கார் அவர்.
இத்தனை வருஷமா அசைக்க முடியாத ஒரு சிங்கமா இருக்காரு இண்டஸ்ட்ரியில, அதை எப்படி பார்க்க?
அவருடைய நல்ல எண்ணங்கள், நல்ல மனசு, அண்டு அவர் பண்ண ஃபிலிம்ஸு, அவர் அசோசியேட் டேரக்டர்ஸ், அவருடைய ப்ரெசன்ஸ் தான் சார் மெயின். அதனால தான் அவர் இவ்வளோ ஒரு நம்பர் ஒன்ல இருக்கார்.
தளபதி படம் பார்க்க போறோம், அந்த வைப் எப்படி இருக்கு?
தளபதி படம் பார்க்கறது செம்ம வைப்பாக இருக்குது. Full energy, both Mammootty and super star on screen. It's going to be have blast, fully Rajinified.
ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ இந்த மழையிலும் பொறுப்பாக்காமல் தலைவர் பர்த்டேக்காக வந்திருக்கோம். இந்த வைப் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த மூவி ரிலீஸ் ஆகி பல வருஷம் இருந்தாலும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குற மாதிரி ஒரு வாய்ப்பு. ஸோ மழைன்னா கூட பார்க்காம எல்லாமே ஒரு ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு எவ்வளோ க்ரௌடு வருமோ அதை விட அதிகமாக வந்திருக்கு.
அந்த பேப்பர் சூறவட்டு, கத்தி ஒன்ஸ் மோர் கேட்டு, இதெல்லாம் வந்து 80s kids 90s kids தான். ஸோ அதனால் இப்போ உள்ள அந்த 25 வயசு 30 வயசு பசங்க கண்டிப்பாக இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கும்போது உண்மையிலே செலிப்ரேஷனாக தான் இருக்கும். அதுவும் தளபதி வந்து சொல்லவே வேண்டாம், செம்ம மாஸ் படம் தலைவருக்கு.
தளபதி குணா மறக்கவே முடியாது எங்களால் லைஃப்ல.
ஆமாம், தளபதி குணா ரெண்டுமே வந்து ஒரே நேரத்தில் ரிலீஸ் ஆன படம். போன வாரம் நான் வந்து அங்கே குணாவை செலிப்ரேட் பண்ணேன். அதே மாதிரி இங்கே வந்து அண்ணன் தலைமையில் வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. இன்றைக்கி செகண்ட் ஷோக்கு வந்து நிறைய டேரக்டர்லாம் வர்றாங்க. கார்த்திக் சுப்புராஜ் சார்லாம் வர்றாரு. நைட்டு 12 மணிக்கு சரியான செலிப்ரேஷன் இருக்குது. அது எப்படியும் 4-5 தடவை ஒன்ஸ் மோர் கேட்போம், அவங்க பாட்டு போடுவாங்க. ஸோ தலைவர் வந்து அவர் வாழ்த்துறதுக்கு வந்து வயசு கிடையாது. ஏன்னா வந்து 50 வருஷம் சினிமாவுக்கு வந்து பொன் விழாவையும் பார்த்துட்டாரு. இப்போ 75வது வருஷம்.
75, 74, அடுத்த வருஷம் 75 பவள விழா.
50வது வருஷம்.
50வது வருஷம் சினிமாவுக்கு வந்து, ஸோ ரெண்டும் சேர்த்து ஒரு மிக பிரம்மாண்டமான விழாவாக தான் அடுத்த வருஷம் இருக்கும். ஸோ தளபதி பார்க்கறதுல பயங்கரமான, அது ரோஹிணியில் பார்க்கறதுல ரொம்ப சூப்பர்.
அவரோட டைலாக் ஒரு மாசான டைலாக், அது உங்க வாய்ஸ்ல.
தேவா என் நண்பன், தேவா என் நண்பன், ஏ போடி நண்பன் சொல்கிற ஒரு வார்த்தையே போதும், அது மாசம். நண்பன் நட்புன்னா என்னன்னு தெரியுமா? தேவான்னா என்னன்னு தெரியுமா?